ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழைக்காயை வச்சு தான் ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி பார்க்க போகிறோம். வாழைக்காய்க்கு மசாலாலாம் தடவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு ஒரு சூப்பரான குழம்பு செய்ய போகிறோம். சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்குங்க. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாழைக்காவை இந்த மாதிரி சைடு வாக்கில் நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் மெலிசாக இல்லாமல் எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக, மிளகாத்தூள், மல்லித்தூள் கொஞ்சமாக, தூள் உப்பு கொஞ்சமாக, சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஏதாவது ஒரு பிராண்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் ஜூஸ் கொஞ்சமாக, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவை நம்ம வாழைக்காயில் தடவிட்டு ஊற வைக்க போகிறோம். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த குழம்புக்கு நான் ஒரே ஒரு வாழைக்காய் மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு குழம்போட குவான்டிட்டி அதிகமாக வேணும்னா ரெண்டு மூணு வாழைக்காய் கூட சேர்த்து செய்யலாம். நாம் மிக்ஸ் பண்ணி வச்ச மசாலாவை வாழைக்காய் மேலே தடவிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், நான் எல்லா வாழைக்காயிலையும் நான் தடவி வச்சிட்டேன். இதை ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதுங்க. இப்போ நம்ம ஒரு கடாயில் குழம்பு தாளித்து விட்டுக்கலாம். இன்னொரு கடாயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். குழம்புக்கு நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கடாயில் நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். டீப் ஃப்ரை கிடையாது. அதனால் நம்ம மசாலா தடவின வாழைக்காயை போட்டுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிற வரையிலும் விட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். வெந்தயம் ஒரு பத்து போல் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது பூண்டு ஒரு பத்து பூண்டு நல்லா தோல் உரிச்சிட்டு அந்த பூண்டு கூடவே சீரகம் போட்டு நல்லா இடித்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்பொழுது குழம்போட வாசம் சூப்பராக இருக்கும். அதே போல் சின்ன வெங்காயம் ஒரு இருபது போல் எடுத்துகிட்டு அதையும் தட்டிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் தான் குழம்புக்கு நமக்கு ருசியை கூட்டி தரும். இந்த மாதிரி இடித்து நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை நான் கையிலே நல்லா மசிச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு புளி ஊற வச்சுட்டு அதையும் நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வாழைக்காய் ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. அடுத்த பக்கம் நம்ம திருப்பி விட்டுடலாம். இந்த வாழைக்காவை அப்படியே எடுத்து சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளிக்கரைசலில் தேவையான மசாலா பொருட்கள்லாம் போட்டுக்கலாம். தேவைக்கேற்ப மஞ்சள் தூள், காரத்திற்கு மிளகாத்தூள் நான் ஒரு சின்ன ஸ்பூனில் ரெண்டே கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். மல்லித்தூள் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வாழைக்காய் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி நம்ம குழம்புல போடும் பொழுது மசாலாவோட வாசம்லாம் இந்த வாழைக்காயில் இருக்கும். உப்பு காரம் எல்லாமே இந்த வாழைக்காய்க்குள்ளே இறங்கிட்டு சாப்பிட்றதுக்கு நமக்கு சூப்பராக இருக்கும். இப்போ மீதி இருக்கிற வாழைக்காயும் இதே போல் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம இந்த புளிக்கரைசலில் போட்ட மசாலா பொருட்கள்லாம் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் உருவி போட்டுட்டு கட் பண்ணி ஆட் பண்ணிடுங்க கருவேப்பிலையை. அதை நம்ம தனியாக வச்சுக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. இந்த ஸ்டேஜ் அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு நம்ம கரைச்சி வச்ச ரெண்டு தக்காளி விழுதை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். கையிலே மசிச்சு வச்சதை ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் இப்போ நல்லா வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜுக்கு நல்லா வதங்கின பிறகு நம்ம கரைச்சி வச்ச புளிக்கரைசல் மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ணிடலாம். தேவைக்கேற்ப தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நல்லா இப்போது நமக்கு கொதித்து வரணும். குழம்புக்கெல்லாம் தேவையான அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதெல்லாம் நல்லா கொதிச்சுட்டு மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகணும். ஒரு ஏழு எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். வாழைக்காய் பாருங்கள் இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போது குழம்பு இந்தளவுக்கு நல்லா கொதித்த பிறகு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பும் நல்லா நமக்கு திக்காக வந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சிருச்சுங்க. குழம்பும் நமக்கு திக்காக வந்துருச்சு. இப்போது நமக்கு இந்த குழம்போட டேஸ்ட்டு இன்னும் சேர்ந்து வர்றதுக்காக நம்ம தேங்காய் பால் நம்ம ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சமாக தேங்காய் எடுத்துகிட்டு முதல் பால் ரெண்டாவது பால் ரெண்டுமே நான் ஒட்டுக்காக வச்சுருக்கேன். அதை நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. அதுவும் மண் சட்டியில் செய்யும் பொழுது அதை சொன்னால் புரியாது. கண்டிப்பாக இதே போல் இதே ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சதுன்னா போதும். இப்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காயை நம்ம ஆட் பண்ணிடலாம். பக்கத்துலேயே சாதமும் நல்லா ரெடி ஆகிடுச்சு. வாழைக்காய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்தோன்னா ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து குழம்பு பார்த்தோம்னா நல்லா திக்காக கம கமன்னு வாசத்தோட சூப்பரான வாழைக்காய் புளிக்குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதத்து கூட வச்சு சாப்பிடும் பொழுது அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.